பாண்டியன் ஸ்டோர் தொடரில் மீனாவும் செந்திலும் வீட்டில் இருக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இன்றைக்கி உங்கள் அக்கா வருவாங்களா ஸ்டேஷனுக்குன்னு கேட்குறாரு. யாரை சொல்கிறீங்கன்னு மீனா கேட்குறாங்க. அதான் அண்ணனோட மாஜி ஒய்ஃபை சொல்கிறேன் அப்படின்றாங்க. இதான் அவங்க கடைசியாக பார்க்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், இதுக்கு மேலே அவங்க தேவையே இல்லைன்னு செந்தில் சொல்கிறாரு. வந்து பிரச்சனை பண்ணாமல் நகையை வாங்கிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு மீனா கிட்டே கேட்குறாரு செந்தில். அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு மீனா சொல்கிறாங்க. கடையில் செந்தில் கதிர் மட்டும் நிற்கிறாரு. அங்கே பாண்டியன் வராரு. ஏன்பா நீங்கள் வேறு கடைக்கு வந்தீங்க, நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்றாரு. எவ்வளோ நேரம் நான் வீட்டில் செவத்தியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அதான் கடைக்கு வந்தேன்னு பாண்டியன் சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் செந்தில் அங்கே வராரு. நீ வேலைக்கு போகலையா, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்குறாரு. இங்கே ஸ்டேஷனுக்கெலாம் போக வேண்டியிருக்கும், கடையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாரு. இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணனையும் விசாரிக்கிறாரு. கதிர் ஸ்டேஷனுக்கு நானும் வருத்தமான்னு கேட்குறாரு. ஏன்டா எல்லாம் ஸ்டேஷனுக்கு வரீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. பாண்டியன், கோமதி, சரவணன், மீனா நாலு பேர் ஸ்டேஷனுக்கு வராங்க. கூட வக்கீல் வந்திருக்கிறாரு. தங்கமயில் தரப்புலேருந்து எல்லோரும் வராங்க. மயில் வரல. ஆனால் வக்கீல் வந்து விசாரிக்கிறாரு. மேடம் வர சொன்னதா ரெண்டு பேரையும் சொல்கிறாங்க. ரெண்டு தரப்பும் ஸ்டேஷன் உள்ளே நிற்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஏசி மேடம் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாத்தையும் வீடியோ எடுங்க, அவங்க கொடுக்குற நகையெல்லாம் கொடுக்குறதுக்கு பா பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. நகையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க கோமதி. பிறகு அதை பார்க்குற வக்கீல், நகையெல்லாம் ஒரு மாதிரி கருத்தாக மாதிரி இருக்குது அப்படின்றாரு. அப்போ தங்கமயில் அம்மாவும், ஆமாம் கருத்து இருக்குது மேடம், என் நகையெல்லாம் எதுவும் ஆட்டியை போட்டுட்டு வேறு எதாவது நகையை மாற்றி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, எல்லாம் அந்த நகை அவங்க கொடுத்த நகை தான் வச்சுருக்கிறேன்னு கோமதி தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு தெரியுது, அவங்க மகனுக்கு ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்தது, இன்னொரு மகனுக்கு கவர்மெண்ட்டில் பத்து லட்ச ரூபா கொடுத்து வேலை வாங்கி கொடுத்தது, எல்லாம் எங்கள் நகையை விற்று தான் வச்சு தான் செஞ்சுருக்கிறாங்க போல இருக்குது, அதுக்கு பதிலாக தான் கவரி நகை வச்சுருக்கிறாங்கன்னு பாக்கியம் சொல்கிறாங்க. நாங்கள் நிலத்தை விற்று தான் எங்கள் பையனுக்கு ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்தோம், கவர்மெண்ட் வேலைக்கு பணம் கட்டணுமே தவிர அவங்க நகையை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. நாங்கள் எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், நகையை மட்டும் கேட்டு வாங்கி கொடுங்க மேடம்னு பாக்கியம் நடிக்கிறாங்க. குறுக்கிடுற மீனா, ஏங்க அபாந்தமாக பேசுறீங்க, வாய்க்கு வந்தபடிலாம் சொல்கிறீங்க, மனசாட்சிப்படி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இருமா, கூட வந்திருக்கிறவங்களாம் கம்முன்னு இருக்கும்போது நீ ஏன் பேசுகிற அப்படின்னு மீனாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்போ குறுக்கிடுற மீனா, இவங்க போட்ட நகையில் எட்டு பவுன் தான் தங்கம், மீதியெல்லாம் கவரிங்கு, இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மீனா குறுக்கிடுறாங்க. இதை கேட்டதும் பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாம் அதிர்ச்சியாக ஆகுறாங்க. மீனாவையை பார்க்குறாங்க.